Hi friends, Kongu Rasi Rusi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்துமல்லி புதினா கெட்டி சட்னிங்க. அதை எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் ஊற்றி ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கூட நான் அஞ்சு வரமிளகா போட்டுக்கலாங்க. அஞ்சு வரமிளகா போட்டு இனி நல்லா வ வணக்கிக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா முருகலாக ச வணக்கிக்கலாங்க. அதே எண்ணெயிலேயே அதை எடுத்து வச்சுட்டு உளுந்து ஒரு ஸ்பூன், க கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க. நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிங்க. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாங்க. வணக்கின அந்த ரெண்டையும் ஒன்றா கொட்டி வச்சுக்கிறோங்க. வெள்ளைப்பூண்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாங்க. இந்த ரெண்டையும் நல்லா வணக்கணுங்க. நல்லா செவக்க வணக்கியாச்சுங்க. இதுக்குள்ளே இனி தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காவை நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணக்கணுங்க. இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி நல்லா வணக்கினா நல்லா இருக்குங்க. கொத்தமல்லி புதினாவும் இது ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கணுங்க. இதை நல்லா சுருண்டை நல்லா மெதுவாக வணக்கணுங்க. இது வந்து எங்கள் அத்தை சொல்லி கொடுத்ததுங்க. எங்கள் அத்தைக்கு பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு பாட்டி சொல்லி கொடுத்தாங்களாமாங்க. நான் அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேங்க. இதே மாதிரி மிளகா நம்ம எடுத்து வச்ச அந்த பாத்திரத்தில் இருக்கிறது இதையும் ஒன்றா கொட்டிங்க. நல்லா கலரி விட்டுக்கலாங்க. மெதுவாக க நல்லா கலரிக்கணுங்க. புளியெல்லாம் எதுவுமே போடலிங்க. அப்போவே சாப்பிட்றக்குங்க. அளவாக தான் செஞ்சுருக்கோங்க. அதிகமாக செஞ்சுருந்தோம்னா புளி போட்டு வச்சுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாங்க. நல்லா கல்லுப்பு தாங்க போட்டிருக்கேன். தேவையான அளவு போதுங்க. கல்லுப்பு போட்டால் நல்லா இருக்குங்க. நீங்களும் போட்டு பாருங்கள். நல்லா வணக்கிக்கணுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சாச்சுங்க. நல்லா அரைஞ்சிச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சுங்க. கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கொங்கு ரசி ருசி சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.